நான் கர்த்தர். உன்னிடம் இன்று என் வார்த்தையைக் கொடுக்கிறேன். உன் கண்களில் கண்ணீர் இருக்கலாம். உன் மனதில் பாரம் இருக்கலாம். உன் வாழ்க்கையில் தொடர்ந்து ஒரே பின் ஒன்றாக பிரச்சனைகள் வந்திருக்கும். யாரிடம் சொல்ல முடியாமல் உள்ளத்தில் அடக்கிக் கொண்டிருக்கிறாய். ஆனாலும் நான் உன்னை பார்த்திருக்கிறேன். நீ சொல்கிறாய், இது எப்போ முடிவடையும்? நான் சொல்கிறேன், இது முடிவடைகிறது. உன் கஷ்டம் நீங்கும் நாள் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக கஷ்டம் பின்தொடர்ந்திருக்கலாம். குடும்பத்தில் அமைதி இல்லை. வேலை சரியாக நடக்கவில்லை. உடல் நலம் சீராக இல்லை. நிதி தேவைகள் தீரப்படவில்லை. மனநிம்மதி இல்லாமல், தூக்கமே இல்லாமல், என்ன செய்தாலும் நிம்மதி கிடைக்காமல் இருக்கிறாய். ஆனால் பிள்ளை, என் வார்த்தையைக் கேள், நான் உன்னை விட்டு விலகவில்லை. உன்னோடு இருக்கிறேன். உன் கண்ணீர் என் பார்வையில் பட்டிருக்கிறது. உன் சத்தமற்ற கதறல் எனக்கு தோன்றியுள்ளது. என்னிடம் கஷ்டம் ஒரு முடிவுள்ள பாதை. அது ஒரு முடிவில்லா இருள் அல்ல. நீ தற்போது அந்த இருட்டின் நடுவே நடந்து கொண்டிருக்கிறாய் போல இருக்கலாம். ஆனால் அந்த இருட்டுக்கு அந்தம் இருக்கிறது. நீயே சொல், இரவு எத்தனை நீண்ட இருந்தாலும் காலை வந்துவிடுமே அல்லவா? அதுபோல உன் காலை நேரம் வந்துவிட்டது. உன் கஷ்டத்தின் எல்லை முடிவடைகிறது. ஏனெனில் நான் சொல்கிறேன், மீட்பு உனக்காக வருகிறது. நீ எண்ணுகிறாய், அவர்களெல்லாம் என்னை விட்டுவிட்டார்கள், நான் யாரும் இல்லாதவனாகிவிட்டேன், என் வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லை போலிருக்கிறது. ஆனால் நான் சொல்கிறேன், நீ யாரும் இல்லாதவனல்ல, நீ என் பிள்ளை. நீ என் கண்களில் மோதிரமாயிருக்கிறாய். உன்னை நான் விட்டுவிட மாட்டேன். உன் கையில் என் கைகள் இருக்கின்றன. உன் கண்களில் என் கருணை இருக்கிறது. உன் வழியில் என் ஒளி இருக்கிறது. உன் கஷ்டங்களை நினைத்து பயப்படாதே. உன் எதிர்காலத்தை நினைத்து துவண்டு விடாதே. ஏனெனில் உன் எதிர்காலத்துக்கான திட்டம் என் கையில் இருக்கிறது. உன் கஷ்டம் தேவாலயமாக மாறும். அதாவது அங்கேயே நான் காணப்படுவேன். நீ அழுத இடம் கூட உனக்கு சாட்சியாக இருக்கும். நீ துவண்ட இடமே உனக்கு பட்டயப் பெருமை கொடுக்கும். நீ தோல்வியடைந்த இடமே வெற்றி உன்னை நோக்கி வரும் இடமாக மாறும். நீ கூறிய ஜெபங்கள் பதிலாகியுள்ளன. அவை உடனடியாக இல்லை என்றாலும் நான் ஒவ்வொன்றையும் கவனித்துள்ளேன். நான் காலத்தை பார்க்கிறவன். நான் உன் மனதையும் அறிகிறவன். நான் உன் சகிப்புத்தன்மையை வளர்க்கிறவன். அதனால்தான் சில நேரங்களில் நான் காத்திருக்கச் சொல்கிறேன். உன் கஷ்டத்துக்குள் சத்தமில்லாமல் நான் உன்னோடு நடக்கிறேன்.
உன் கண்களில் கண்ணீர் இருந்த நேரத்தில் கூட என் கரங்கள் உன்னை தாங்கின. நீ விழுந்து போகவில்லை, ஏனெனில் நான் உன்னை ஏந்தினேன். இப்போது நான் உன்னிடம் சொல்ல விரும்புகிறேன், கஷ்டம் முடிந்துவிட்டது. நீ மனதின் ஆழத்தில் விசுவாசிக்காத நிலை இருக்கலாம். இது உண்மையாக முடியுமா என்ற சந்தேகம் இருக்கலாம். ஆனால் என் வார்த்தையை நம்பு. என் சத்தியத்தை தழுவு. என் வாக்குறுதியை பிடி. ஏனெனில் என் வாயிலிருந்து வருவதை யாராலும் நிறுத்த முடியாது. நீ ஒரு புதிய பரிசுத்த காலத்திற்கு அழைக்கப்படுகிறாய். உன் வாழ்க்கை புதிய திசைக்கு திரும்பப் போகிறது. உன் வழியில் அருள் பொழிகிறது. நீ எடுக்கும் ஒவ்வொரு படியும் நான் நடத்துகிறேன். நீ இழந்த எல்லாவற்றையும் மீண்டும் பெற்றுக் கொள்வாய். இழந்த சந்தோஷம் திரும்பும். தடுக்கப்பட்ட ஆசீர்வாதம் திறக்கப்படும். தள்ளப்பட்ட வாயில்கள் திறக்கப்படும். நீ வாழும் நாட்கள் இனிமையாக இருக்கும். உன் குடும்பத்தில் அமைதி நிறைந்திருக்கும். உன் நெஞ்சில் நிம்மதி வாழும். உன் கண்களில் கண்ணீர் இருக்காது. ஏனெனில் நான் உன்னை மீட்டுள்ளேன். உன் கஷ்டத்தை முடிவு செய்துள்ளேன். நீ புது பாடலோடு பாடுவாய், கர்த்தர் என் ஜீவனை மீட்டார் என்று உன்னிடம் பேச வருகிறேன். நீ யாரோடு பேச முடியாமல் தவித்து இருக்கும் உன் உள்ளத்தின் ஆழத்தில் நான் காண்கிறேன். நீ யாராலும் புரிந்து கொள்ளப்படவில்லை என்கிற அந்த ஏமாற்றத்தில் நான் இருக்கிறேன். உன் ஆழமான நொந்த மனதிற்கு நானே ஆறுதலாக இருக்க வருகிறேன். உனக்கு பல நாட்களாக அமைதி இல்லை. குழப்பம், பயம், தேக்கம், தோல்வி எல்லாமே கூடி பரிசுத்தமாக வாழ வேண்டிய உன் வாழ்க்கையை சிதைத்திருக்கிறது. நீ எண்ணுகிறாய், ஏன் இவ்வளவு கஷ்டம்? ஏன் இதெல்லாம் என்னைதான் நேரமா? பிள்ளை, பதிலோடு நான் பேசுகிறேன். நீயே தேர்ந்தெடுக்கப்பட்டவன், தேர்ந்தெடுக்கப்பட்டவள். நீ இன்று அழுகிறாய். ஆனால் அந்த கண்ணீர் வீணல்ல. உன் ஒவ்வொரு கண்ணீரும் என் திருவுடையத்தில் சேமிக்கப்படுகின்றது. உன் அழுகை என் இரக்கம் செயல்படும் இடமாகிறது. உன் வாழ்க்கையில் வந்த கஷ்டங்கள் நீ செய்த தவறுகளின் தண்டனை அல்ல. அவை உன் விசுவாசத்தை பரிசோதிப்பதற்கான வாயில்கள். நீ வழிதவரவில்லை. நான் இருக்கின்ற பாதையில்தான் இருக்கிறாய். ஆனால் அந்த பாதையில் சில நேரம் இருட்டாக இருக்கலாம். அது உன்னை சோதிக்கும்போது நான் உன்னோடு இருக்கிறேன். கஷ்டத்துக்குள் கூட நீ ஒளிவிடுவாய், ஏனெனில் நான் உன் நடுவில் ஒளியாக இருக்கிறேன். நீ வாழ்க்கையின் போராட்டங்களால் சோர்ந்திருக்கலாம். பணக்காரராக வர விரும்பியும் வசதிகளை இழந்துவிட்டாய். உலகம் உன்னை தோல்வியாளர் என அழைத்திருக்கலாம். உன்னை பின்செலுத்தியவர்கள் கூட உன் துன்பங்களை வைத்து கலாய்த்திருக்கலாம்.
ஆனால் நான் சொல்கிறேன், உன் வாழ்க்கையின் கடைசி வார்த்தையை உலகம் எழுத முடியாது. நான் தான் எழுதிய கடைசி வரி, அது வெற்றியின் வரி. உன் கடந்த காலம் துன்பமாயிருந்தது. நீயும் நானும் சேர்ந்து புதியது ஆரம்பிக்கப் போகிறோம். நீ சொல்லுகிறாய், இன்னும் எவ்வளவு நாள்தான் இந்த நிலை? நான் பதிலளிக்கிறேன், இன்று உன் திருப்புமுனை. ஏன் தெரியுமா? ஏனெனில் உன் இருதயத்தில் சின்னதாயினும் விசுவாசம் இருக்கிறது. அந்த ஒரு சின்ன விசுவாசம் பாறை நகர்த்தும் விசுவாசம். அந்த விசுவாசத்துக்காகவே நான் உன் வாழ்க்கையில் பெருமை செய்யப் போகிறேன். உன் குடும்பத்தில் சண்டை இருக்கிறதா? நீ யாரிடமும் பேச முடியாமல் உள்ளதா? நீதான் எல்லோருக்காக பொறுப்பேற்று வாழ்ந்திருக்கிறாய். ஆனால் யாரும் உன்னை ஆதரிக்கவில்லை போல இருக்கிறதா? நான் உன்னிடம் இருக்கிறேன். உனக்காக போராடுகிறேன். உனக்காக ராஜாக்களிடமும் அதிகாரிகளிடமும் பேசுகிறேன். உன் கஷ்டம் உன்னை அழிக்க வரவில்லை. உன்னை அமைக்க வந்திருக்கிறது. உன்னை உயர்த்த வந்திருக்கிறது. உன் இதயத்தை வலுப்படுத்துவதற்காக வந்திருக்கிறது. நீ எதிர்கொண்ட ஒவ்வொரு இடரும், நீ அணைத்த ஒவ்வொரு கண்ணீரும், நீ தாங்கிய ஒவ்வொரு நொம்பலும் எனக்கு அழகான ஒரு சாட்சியாக மாறப்போகிறது. நீ வளர்ந்த நாட்களும், தள்ளப்பட்ட நாட்களும், தோல்வி கண்ட சூழ்நிலைகளும் அனைத்தும் வாடைதான். ஆனால் இன்று பூப்பூக்கள் மலரப்போகின்றன. உன் வாழ்க்கை மலரும் பருவம் இது. உன் ஆசீர்வாதம் மழையாக பொழியும் பரிசுத்த காலம் இது. இனி நீ பிறரை பார்த்து நெகிழ வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் நீயும் ஆசீர்வாதத்தின் ஊடாக மற்றவர்களுக்கு ஆசீர்வாதம் ஆகப் போகிறாய். உன் கஷ்டம் ஒரு பாடமாக முடிவடையும். அந்த பாடம் பிறருக்கு பிரகாசமாக மாறும். நான் உனக்காக வழிகளை திறக்கிறேன். திறக்கப்படாத கதவுகள் திறக்கப்படும். மூடிய வாயில்கள் திறக்கும். தடைப்பட்ட வருவாய்கள் குவியும். இழந்த பணம் திரும்பும். நீ இழந்த நம்பிக்கையும் திரும்பும். நீ வாழும் நாட்கள் இனிமையாகவும் அமர்வாகவும் ஆசீர்வாதத்தினாலும் நிரம்பும். நான் சொல்கிறேன், நான் கர்த்தர், உன் கஷ்டங்களை அழிக்க வந்திருக்கிறேன். நீ அழும் நாள்களுக்குப் பதிலாக சந்தோஷத்தின் பறவைகள் பறப்பதை நீ காண்பாய். நீ துவண்ட இடத்தில் மண்ணைத் தாண்டி வானத்தை நோக்கும் உயரம் உனக்கு இருக்கும். நீ பட்ட கஷ்டம் ஒன்றும் வீணில்லை, அது வெற்றிக்கான பாதை. பிள்ளையா, உன் கண்ணீரை நான் துடைத்துவிட்டேன். இப்போது உன் கண்களில் ஒரு புதிய ஒளி வரும். உன் முகத்தில் நம்பிக்கையின் சிரிப்பு மலரும். உன் கால்கள் தளராது, அது பொலியும். ஏனெனில் உன் கஷ்டம் முடிவடைந்துவிட்டது. இது உனக்கான புதிய நாளின் ஆரம்பம்.